உலகில் ஒருவருக்கு மட்டுமே உள்ள குவாடா நெகட்டிவ் எனும் புதிய இரத்த வகை கண்டறியப்பட்டுள்ளது. பொதுவாக மனிதர்களிடையே O positive, O negative, A positive மற்றும் ஏ நெகட்டிவ் என 47 இரத்த வகைகள் உள்ளது. ஆனால் இதில் சில இரத்த வகைகள் மற்றும் உலகளவில் பெரும்பாலானோருக்கு இருக்கும். மற்ற இரத்த வகைகள் அரிதாகவே சிலருக்கு இருக்கும். இந்த நிலையில் உலகில் ஒரே ஒருவருக்கு மட்டுமே உள்ள அரிய இரத்த வகை ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இரத்த வகைக்கு குவாட்டா நெகட்டிவ் அல்லது AMD negative என பெயரிடப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டில் பிரான்சில் பாரிஸில் உள்ள 54 வயதான பெண் ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக இரத்த பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் அவரது இரத்தம் எந்த வகை என்பதை மருத்துவர்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. பொதுவாக அனைவரின் சிவப்பு இரத்த அணுக்களில் இருக்கும் EMM antigen இந்த பெண்ணின் ரத்தத்தில் இல்லாதது அரிதான ஒன்றாக பார்க்கப்பட்டது. இந்நிலையில் பல்வேறு கட்ட ஆய்வுகள் மற்றும் பரிசோதனைகளுக்கு பின்னர் இந்த இரத்த வகை 48வது புதிய இரத்த வகையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த இரத்த வகை அந்த பெண் அவரின் பெற்றோரிடம் இருந்து மாற்றமடைந்த மரபணுவை பெற்றிருக்கின்றார். அவரின் தாய் தந்தைக்கு கூட இந்த இரத்த வகை இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.